First of all welcome Chitra. Mano பத்தி நிறைய விஷயம் உங்களுக்கு தெ- தெரிஞ்சது இருக்கும்ல, பழைய கதைகள் கொஞ்சம் சொல்லணும் இன்னைக்கு.
சொல்லுங்க சித்ராமா. சரியா?
இன்னைக்கு போட்டு உடைச்சிடலாம்.
ஆமா, ஆமா.
போட்டு போட்டு இல்ல போட்டு
இது வரைக்கும்
ஏம்மா
போட்டு தரணும்.
இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்கல நமக்கு.
ஏன்
இன்னைக்கு தான் அந்த சான்ஸ் வந்திருக்கு.
மனோ சார் பத்தி.
Why this?
ஆமா, இன்னைக்குதான். Yes sir, please.
Okay, இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா இந்த உண்டியை போட்டு உடைச்சி உள்ள இருக்கிற சில்லறையெல்லாம் எடுப்போம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சித்ராமா சொல்லியிருக்காங்க. மனோ சார் பத்தி நிறைய கிசு கிசுக்களை போட்டு இன்னைக்கு உடைக்க போகிறோம் என்று.
எஸ்,
முதலாவதாக ஃபர்ஸ்ட் என்ன மேடம் சொல்ல போறீங்க? அவ பாரு, மேடம் கேட்டேன்னு அவரு மைக் எடுத்துட்டாரு.
அடுத்த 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 கண்டெஸ்டன்ட்டுக்கு
கூப்பிடுறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய ஒரு சிறிய துணுக்கு செய்திகள்.
கூப்பிடுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம்.
நிறைய இடத்துல என்ன வெயிட் பண்ண வச்சிருக்காங்க ரொம்ப நேரம்.
ஆஹா,
என்ன செவன் டு நைன் கால் ஷீட்டுன்னு சொல்லிட்டு நான் அதுக்கு தகுந்த மாதிரி அஞ்சரை மணிக்கே எந்திரிச்சு குளிச்சு விளக்கெல்லாம் வச்சு நான் இங்கே வந்தா ஸ்டுடியோல வந்து ஒம் தூக்கத்துல
ஏம்மா நாங்கள் மட்டும் நானும் நாலு மணிக்கு தான் எந்திருப்பேன், திருப்பி படுப்பேன், அது வேற விஷயம்.
இல்ல மாகாபா, நம்ம ரெக்கார்டிங்ல இருக்கும்போது அவர் சொல்றாரு லிஃப்ட் இறங்கிட்டு இருக்கேன் அப்படின்னுவாரு. நம்ம ஸ்டுடியோ லிஃப்ட் எல்லாம் இல்ல, வேற எங்கேயோ ஸ்டுடியோல ஒரு முப்பது கிலோமீட்டர் தள்ளி லிஃப்ட் இறங்கிட்டு இருப்பாரு.
ஏம்மா அவங்களுக்கு துணையா நீங்க? ரொம்ப சந்தோஷமா நல்லா இருங்க.
இல்ல, ஒன்பது மணிக்கு வந்தா ஒன்பதரைக்கு முடிச்சிடுவாரு, அது வேற விஷயம். வந்தாச்சுன்னா டக்கு டக்குன்னு முடிச்சிடுவாரு. ஆனா அவ்வளவு நேரம் நம்ம இப்படி வெயிட் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நான் ஸ்டுடியோ கூட்டி பெருக்க வந்த மாதிரி ஏழு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நாங்க சும்மா உட்காந்துருக்கோம்.
ஏதோ யாரோ லேட்டா வராங்களாம், அவங்கள பத்தி பேசிட்டு இருக்காங்க. நம்மளாம் அப்படி கிடையாது.